வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. இப்போது 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி. ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு வராரு. அதாவது உங்களுக்கு 8இல் குரு வரார், அஷ்டம குரு. அஷ்டம குரு அப்படின்னும் போது நம்ம அதிகம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா, நேர்மையாக செயல்பட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான பலன்கள் நல்லபடியாகவே கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமாக தேவைப்படுது. தொழிலில் ஓரளவு சீராகவே இருக்கும், எந்த இதுவும் இல்லை. பட் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒழுங்காக இருந்தாங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். லஞ்சம் வாங்கிறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி நேர்மைக்கு புறம்பாக இருக்கிறவங்களுக்கு உண்டான பலன்கள் கைமேலேயே கிடைக்கும் இந்த டைம். அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் அப்படிங்கிறது தற்போதைக்கு வேண்டாம். புதிய தொழில் முயற்சிகள் அப்படின்றது வேண்டாம். 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறதுனால, இப்போ 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால நமக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல காலமாகவே அமையும். நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்பு தேடும்போது அதற்குண்டான நல்ல வருமானமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடம் தனஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் வீடு வாகன யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாகன யோகங்கள் 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்லாம் சரி பார்த்து, நம்ம டாக்குமெண்ட்லாம் கிளியராக சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறதுன்றது நன்மையே தரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு வெளிநாட்டுக்கு தயார் பண்ணுறவங்க எல்லாம் காசு கொடுத்து போகாமல் அது எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் போகிறதுன்றது நன்மையே தயக்கம். அதனால் இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்றது மிகவும் கவனத்துடன் செயல்பட்டு பொருளாதாரத்திலும் உத்தியோகத்திலும் வாழ்விலும் நல்ல ஒரு உயர்வை பார்த்து வாழ வாழ்த்துக்கள். நன்றி.